இன்றைக்கி நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. அதாவது டாக்டர் வேலுமணி ஆரோக்கியசாமி மற்றும் நடிகர் சிவகுமார் இவங்க வந்து தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்தில் தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. தலைவரும் சிவகுமாரும் டாக்டர் ஆரோக்கியசாமி அவர்களும் எடுத்த புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு மனிதர் வந்து அவரோட திறமையால் முன்னேறலாம், ஆனால் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறது வந்து அவருடைய குணநலன்கள் தான். தலைவரோட அந்த குணத்துக்கு தான் தலைவரை வந்து எல்லாருமே தேடி வந்து பார்த்து சந்தித்து தலைவர்கிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியில் பாதியை அவங்களும் வாங்கிட்டு போகிறாங்க. அதாவது பாபா படத்தில் ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க, மரியாதை தானாக தேடி வர்றது பாபாவுக்கு மட்டும்தான் அப்படின்னு. அது வந்து படத்துக்காக வச்ச டைலாக் கிடையாது. ரியலாகவே தலைவருக்கு தான் எப்போதுமே எல்லார்கிட்ட இருந்தும் மரியாதை வந்து தானாக தேடி வரும்.